விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. T20 உலகக்கிண்ண போட்டிகளுக்கு இன்னும் வெறுமனே 14 நாட்கள் மட்டிலே தான் இருக்கிறது. இப்படி உலகக்கிண்ண போட்டிகளுக்கு 14க்கும் குறைவான நாட்கள் இருக்கின்ற இந்த நிலையில் ஒவ்வொரு அணியும் விலகப் போகிறதா என்கின்ற கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கிறது. Pakistan இன்றைய நாளிலே மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறது. Pakistan கிரிக்கெட் சபையினுடைய தலைவர் மொஹ்சின் நக்வி அவர் Bangladesh உக்கு மிக பெருமளவிலான ஆதரவை கொடுத்து வந்திருந்தது. Pakistan கிரிக்கெட் சபை, மொஹ்சின் நக்வி உள்ளிட்டவர்கள் இன்று சர்வதேச கிரிக்கெட் பேரவை Bangladesh ஐ உத்தியோகபூர்வமாக உலக கிண்ணத்திலிருந்து வெளியேற்றியிருக்கிறது. ஏன் வெளியேறியது, எதற்கு வெளியேற்றப்பட்டது, என்ன நடந்தது என்பது எல்லாம் முன்னைய காணொலிகளிலே உங்களுக்கு விரிவாக தந்திருக்கின்றேன். இன்று Bangladesh வெளியேற்றப்பட்டிருக்கின்ற நிலையில் 21வது 20 அணிகள் இந்த உலக கிண்ணத்திலே பங்கேற்க இருந்தன. இப்போது Bangladesh வெளியேற 21வது அணி உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. Bangladesh வெளியே, ஸ்காட்லாந்து உள்ளே வந்திருக்கிறது. ஆகவே உலக கிண்ணத்தில் Bangladesh விளையாட மறுத்ததன் காரணத்தால் ஏராளமான வருமான இழப்புகளை, ICC இருந்து வருகின்ற வருமான இழப்புகளை Bangladesh சந்திக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். இது ICCக்கும் பாதகமான நிலைப்பாட்டுகளை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயம், Bangladesh 2031 ICC tournament ஒன்றை நடத்த காத்திருக்கிறது. அது எதிர்காலத்திலே Bangladesh நடத்துவது என்பது மிக பெருமளவிலே சிக்கலுக்குரியதாக மாறும். இது மாத்திரமல்லாமல் ICCயினுடைய முடிவுக்கு கட்டுப்படாது தன்னிச்சையாக செயற்பட்டதன் காரணத்தால் Bangladesh உலக கிரிக்கெட்டில் இருந்து ஒதுக்கப்படுவதற்கான நிலைமைகள் கூட உருவாகலாம் என்கின்ற கதைகள், கருத்துக்கள் வருகின்றன. அது ஒருபுறம் இருக்க, Pakistan ஏற்கனவே சொல்லி இருந்தது, நாங்கள் Bangladesh உக்கு ஆதரவாகவே செயற்படுவோம், Bangladesh உலக கிண்ணத்தில் விளையாடாவிட்டால் நாங்களும் விளையாட மாட்டோம் என்கின்ற கருத்துக்களை சொன்னார்கள். அப்படி இருக்க இன்று அதிகமானவர்கள் கேட்டார்கள், Bangladesh விளையாடவில்லை, ஆகவே Pakistan விளையாடுமா விளையாடாதா என்கின்ற ஒரு ஐயப்பாடு வந்திருக்கிறது. மொஹ்சின் நக்வி PCB chairman சொல்லி இருக்கிறார் அப்படி என்று சொன்னால், இது எங்கள் முடிவு கிடையாது, எங்கள் நாட்டினுடைய பிரதமரினுடைய முடிவு. அவர் பிரதமர் தலையிலே இந்த விஷயத்தை தூக்கி போட்டிருக்கிறார். பிரதமர் நாட்டில் இல்லை, பிரதமர் நாட்டில் இல்லாத நிலையில் நாங்கள் முடிவை அறிவிக்க முடியாது. அவர் வந்ததற்கு பின்னர் விளையாடுவது என்று சொல்லி முடிவெடுத்தால் நாங்கள் விளையாடுவோம், இல்லை என்றால் நாங்களும் தொடரிலிருந்து வெளியேறுவோம் என்று சொல்லியிருக்கிறார். ICC இரட்டை முகத்தை காட்டுகிறது. இந்தியாவுக்கு ஆதரவாக முழுமையாக அவர்கள் செயற்படுகிறார்கள், இந்தியாவிற்கு எதிராக இருப்பவர்களை அவர்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறார்கள். ICCயினுடைய இந்த இரட்டை முகத்திற்கு நாங்கள் பாடம் படிப்பிப்போம் என்கின்ற விதமாக மொஹ்சின் நக்வி சொல்லியிருக்கிறார். மொஹ்சின் நக்வி உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு விதமான போக்கை கடைபிடிப்பவர். ஆசிய கிண்ண போட்டிகளிலே india கிண்ணத்தை ட்ராபியை ஏற்க மறுத்த மறுத்தார்கள். அவர் ட்ரோஃபியை இதுவரைக்கும் கையளிக்கவில்லை என்பது உங்களுக்கு தெரியும். ICC ACC கூட்டங்கள் எல்லாவற்றிலும் நடந்தும் கூட இதுவரைக்கும் இந்தியாவிடம் கிண்ணம் கொன்று சேர்க்கப்பட்டதாக இதுவிதமான செய்திகளும் தகவல்களும் இல்லை. இப்படியான நிலையில் மொஹ்சின் நக்வி இந்த நிலையில் ICC இன்னும் நெருக்கடிக்குள் உள்ளாக்குகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான ஒரு சரியான தருணமாக இதனை பயன்படுத்தக்கூடும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே ஆசியாவினுடைய ஒரு அணி உலக கிண்ணம் அல்லது மிக முக்கியமான டூர்னமெண்ட்களிலே Bangladesh மிகப்பெரிய அளவிலே சாதித்திருக்காவிட்டாலும் கூட அவர்கள் ஒரு ஃபுல் மெம்பர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ICCயினுடைய மிக முக்கியமான அணிகளுக்குள் ஒன்று, அசோசியேட் அணி கிடையாது. இப்படியான அணியொன்று வெளியேற்றப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் Pakistan உம் வெளியேறுமாக இருந்தால் ICCக்கு இந்த இன்னும் விதமான பல விதமான சிக்கல்களை அவர்கள் சந்திக்கலாம். ஆகவே விளம்பரதாரர்கள், அனுசரணையாளர்கள், ஒளிபரப்பு உரிமை இப்படியான பல விஷயங்களிலே ICCக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வரும். Bangladesh இவர்கள் சர்வசாதாரணமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கலாம். இவர்களோடு சேர்ந்து Pakistan உம் ஒரு முட்டுக்கட்டையிலே இறங்குமாக இருந்தால் ICCக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்த வல்லதாக இருக்கும். Pakistan உடைய தீர்மானத்திற்காகத்தான் உலக Cricket ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். நடப்பவை எதுவும் நல்லதாக தெரியவில்லை, Cricket டுக்கு ஆரோக்கியமானதாகவும் தெரியவில்லை என்பதுதான் வேதனைக்குரியதாக இருக்கிறது. ஒவ்வொரு அணியும் இவ்வாறு இழுபறியான நிலையை கடைபிடிக்கின்ற போது என்ன நடக்கும் என்பது கேள்வி. ஆனால் இதிலே ICCயும் சரி அல்லது Jay ஷாவும் சரி அவர்கள் திருப்திப்பட்டுக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், Jay ஷா தனித்து முடிவெடுக்கிறார், ICC இந்தியாவிற்கு சார்பான முடிவுகளை எடுக்கிறது என்று சொல்லி நாங்களும் நீங்களும் சொல்லுகிறோம். ஆனால் ICCயினுடைய உறுப்பு நாடுகளினுடைய கூட்டத்தொடர்களிலே Bangladesh இவ்வாறு விளையாட மறுக்கிறது, நாங்கள் என்ன செய்வோம் என்று சொல்லி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போது Bangladesh ஐயும் Pakistan ஐயும் தவிர மற்ற எல்லா அணிகளும் ICCயோடு தான் நிற்கின்றன, ICCயின் முடிவுகளுக்கு கட்டுப்படுகின்றன, ICCயினுடைய செயற்பாடுகளுக்கு ஆதரவு கொடுக்கின்றன. ஆகவே மற்ற எல்லா அணிகளும் ICCயோடு ஒத்துப்போகின்ற தருணத்தில் யாரெல்லாம் எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்களுக்கு பாதகமான விளைவுகளை சந்திப்பதற்குரிய வாய்ப்புகள் உருவாகக்கூடும். சில வழிகளில் சரிக்கு சமமாக ICCயினுடைய நடவடிக்கைகளை 20 அணிகள் இருக்கின்றன என்றால் அதிலே 10 அணிகள் எதிர்க்கிறது என்று சொன்னால் அது ICCக்கு ஒரு நெருக்குவாரத்தை ஏற்படுத்திவிடும். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி மொஹ்சின் நக்வியினுடைய கருத்துக்கள் இன்று பரவலாக பேசப்படுகின்ற கருத்துக்களாக மாறியிருக்கின்றன என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி இந்தியாவிலும் இலங்கையிலும் போட்டிகள் இருக்கின்றன. Pakistan நெதர்லாந்துக்கு எதிராக முதலாவது போட்டியை 7ஆம் தேதி விளையாடப் போகிறது. அது விளையாடுமா இல்லையா என்பது இப்போது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படாத ஒரு விஷயமாக இருக்கிறது. மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் போட்டிகள் இருக்கின்றன என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது.
இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்க இலங்கையிலே இங்கிலாந்து Cricket சுற்றுப்பயணம் செய்து விளையாடி கொண்டிருக்கிறது. இங்கிலாந்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டியிலே இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் மூலமாக தொடர் 1-1 என்று வந்திருக்கிறது. இன்னும் ஒரு போட்டி மீதம் இருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. இலங்கை 219 ஓட்டங்களை மட்டும்தான் பெற்றுக்கொண்டது. இலங்கையினுடைய துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் யாரும் சொல்லும்படியாக பிரகாசித்திருக்கவில்லை. இலங்கையர்களை பொறுத்தவரையில் பவான் ரத்நாயக்கே 29 ஓட்டங்கள், துனித் வெல்லாலகே 20 ஓட்டங்கள், அணித்தலைவர் சரிதா சலங்க 45, தனஞ்சய டி சில்வா அவருடைய கம்பேக்கை சரியாக காண்பித்திருக்கிறார். 59 பந்துகளில் 40 ஓட்டங்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையில் இவ்விரண்டு விக்கெட்டுகளை ஆதில் ரஷீத், ஜெமி ஓவர்டன் கைப்பற்ற ஒவ்வொன்று லியம் டவுசன், அதே போன்று will Jacks, Rehan Ahmed ஆகியோருக்கு கிடைத்தது. இங்கிலாந்து பதிலுக்கு துடுப்படுத்த ஆடியது. ரெஹான் அகமது என்று ஆரம்ப வீரராக ஆடுகளம் அனுப்பப்பட்டார். மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயமாக இருந்தது. கடந்த போட்டியிலே ஜாக் கிரவுலி விளையாடி இருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. 13 ஓட்டங்கள், பென் டக்கட் 39, ஜோ ரூட் கடந்த போட்டியிலும் அரைச்சதம், இன்றும் 75, ஹரி புரூக் அணித்தலைவர் 42, ஜாஸ் பட்லர் ஆட்டமிழக்காத 33. 47வது ஓவரிலே 5 விக்கெட்டுகளை இழந்து போட்டியிலே இங்கிலாந்து வெற்றி பெற்றது. தனஞ்சய டி சில்வா பந்து வீச்சிலும் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஜெஃப்ரி வெண்டர்சியும் 2 விக்கெட்டுகள், அசித்த பெர்னாண்டோவிற்கு 1. ஆக தனஞ்சய டி சில்வாவை அணிக்குள்ளே கொண்டு வந்ததை விமர்சிக்க முடியாது என்கின்ற அளவில் தனஞ்சய தன்னுடைய செயற்பாடுகளை காண்பித்திருக்கிறார். துடுப்பாட்டம், பந்து வீச்சு என்று சொல்லி எல்லா வகையிலும் ஜொலித்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. காத்திருப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி எல்லா விவரங்களையும் உங்களுக்கு தருவோம். மறக்காமல் எங்களுடைய காணொலிகளுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை, ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பகிருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுவது உங்கள் தில்லியம்பலம் தரணிதரன்.